மூன்றாவது, உறங்கும் பொழுது கான்ஷியஸ்னஸ் எங்கே செல்கிறது? இப்போ கான்ஷியஸ்னஸ்ங்கிறத அந்த கேள்வி கேட்ட சுவாமி எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, அவேர்னஸ் அப்படிங்கிறாங்க. என்னுடைய அவேர்னஸ், நான் தூங்கி எழுந்துக்கிட்டேன், நான் இன்னும் அந்த சுற்றுப்புறத்தை அவேர்னஸோடு இல்லை, என்னால் நான் அதுக்குள்ளே போக முடியல, எங்கே இருக்கிறேன், என்ன பண்ணுறேன், உட்காந்துருக்கேன், நிமிர்ந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அவேர்னஸில் டிகிரிஸ் இருக்குது. Complete 100% awareness, 50% awareness, 25% அவேர்னஸ்ன்னு அப்படின்றது அந்த விழிப்புணர்வு. அதில் ஒன்றா ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். ஆனால் அவங்க அவேர்னஸை கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, நாம் வந்து கான்ஷியஸ்னுங்கிறத ஆத்மா சைதன்யம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் 50% 100%லாம் இல்லை, எப்பொழுதுமே அது பூர்ணமாக தான் இருக்குது. இப்போ நம்மளுடைய அந்த அன்பர் கேட்ட கேள்வியில் ஆத்மாவை பற்றி கேட்கல, தனக்கே தெரியுது தன்னுடைய அவேர்னஸ் கம்மியாக இருக்குதுன்னு. அப்போ அந்த தான் யார்? Is fully aware of the lack of awareness. தன்னிடம் அவேர்னஸ் குறைஞ்சிருப்பதை அவன் அவேர் பண்ணுறான். அதைத்தான் நான் கான்ஷியஸ்ன்னு சொல்கிறேன். இந்த கூடி குறையாத கான்ஷியஸ் சொல்லக்கூடாது. அது உங்களுடைய ஃபிசிக்கல் பிரெயினுடைய அலர்ட்னஸ், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுங்கிறது. அதை நம்ம அகங்காரம்னு சொல்கிறோம், சிதாபாசன்னு சொல்கிறோம். இந்த சிதாபாசன் தான் தூக்கத்தில் 100% அவேர்னஸை விட்டுட்டு இருப்பான், கனவுல 50% அவேர்னஸோடு இருப்பான், நனவில் 90% நல்லா ஒரு பிரிஸ்காக இருந்தாக்கா 100% இருக்கலாம், அல்லது நனவுலேயே கூட 50% தான் இருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் 50% அந்த சித்தாபாசன் தூக்கத்தில் இருப்பான். தூக்கத்திலே இவங்களுக்கு அவேர்னஸ் இருக்குதுங்கிறாங்க. இப்போ சிதாபாசன் தூங்கலை, ஆனால் இவங்க தூங்குறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிதாபாசனுடைய அவேர்னஸ் லெவல் அது பல விதத்தில் இருக்கும். ஆனால் சித்துங்கிற சொல்கிற சைதன்யத்தை வந்து இதை அத்தனையுமே அறிந்து கொண்டிருப்பது. அவன் தான் சொல்கிறான், நான் அரைக்குறையாக புரிஞ்சுக்கிட்டேன், நான் முழுசாக தூங்கினேன், நான் தூக்கத்துலேயும் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், கனவுல கொஞ்சம் பறக்குறையாக இருந்தேன்றதை அறிபவன் ஒருத்தர் இருக்கிறானே, அவன் கூடி குறைவதே இல்லை. அதைத்தான் நம்ம ஆத்மான்னு சொல்கிறோம். நம்ம அன்பர் கேட்ட அந்த கான்ஷியஸ்னஸ்ங்கிறது, நம்ம கான்ஷியஸ்னுங்கிற வார்த்தை ஆத்மாவுக்கு தான் சொல்லுவோம். ஆனால் இவங்க கேட்டுற கேள்வி வந்து கான்ஷியஸ்னஸை வந்து அவனுடைய சிதாபாசன்னு சொல்லக்கூடிய சரீரத்தில் மனதில் பிரதிபலிக்கின்ற ஆத்மா. அந்த ஆத்மா மனதுக்குள்ளே இருக்குது, பிரதிபலிப்பும் இருக்குது.
இந்த மனம்ங்கிற ஒரு பொருளில் அந்த ஆத்மாவும் இருக்கிறது, மனதை நிரப்பிய ஆத்மாவும் இருக்குது. ஒரு பானைன்னு எடுத்துட்டோம்னா ஆகாயம் இருக்கிறது, பானைக்குள்ளே ஆகாயம் இருக்குது. இப்போ பானைக்குள்ளே இருக்கிற ஆகாயத்தை தான் நம்ம வந்து குடாகாயங்கிறோம். அதனால் குடாகாயம் வெளியே இருக்கிற ஆகாயத்தில் வேறு கிடையாது. அதே மாதிரி பானை மாதிரி நம்முடைய மனம் இருந்ததுன்னா அந்த மனதுக்கு வெளியவும் ஆத்மா இருக்கிறது. அது எல்லாருக்கும் இருக்கிறது பொதுவான ஆத்மா தான் பரமாத்மா. மனதிற்குள்ளே அது இருந்தாகணும் இல்லை, அது இல்லாத இடம் கிடையாது. அப்போ மனதுக்குள்ளே இருப்பதாக நினைக்கின்ற ஆத்மா இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம சித்தாபாசனம். இப்போ மனம் சுருங்குச்சுன்னு வைங்க, சித்தாபாசனம் சுருங்கிடுவான். மனம் விரிஞ்சிருச்சுனாக்கா சித்தாபாசனம் விரிஞ்சிடுவான். மனதினுடைய உபாதியினுடைய தன்மை தான் கனவு, நனவு, உறக்கம். இந்த மனம் எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து இந்த சித்தாபாசனுடைய தன்மை, அவங்க சொல்கிற கான்ஷியஸ்னஸ் கூடும் குறையும் எல்லாம் மாறும். ஆனால் ஆத்மாவுக்கு எந்த விதமான விகாரமும் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கான்ஷியஸ் எங்கே போகிறான்னா, மனம் எங்கே போச்சோ அங்கே போனான். மனம் முழுவதுமாக விகசித்தால் அது நனவு, பாதியாக விகசித்தால், விகசித்தல்னா ஓப்பனிங் அப், அது கனவு. முழுமையாக அது மூடிக்கொண்டால் அது உறக்கம். எங்கேயும் போகலை. சிதாபாசன் சுருங்கவும் இல்லை, விருங்கவும் இல்லை. மனதின் சுருக்கத்துக்கு ஏற்ப அவனுடைய தன்மை கூடி குறைவதை நம்ம பார்க்குறோம்.
சில நேரம் தூங்குறப்பவே லேசாக கான்சியஸ் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டே இருக்குது. தூக்கமும்.
அப்போனா அந்த மனசு இன்னும் கொஞ்சம் தூக்கத்துக்கு போகலைன்னு அர்த்தம். இந்த அந்த கரணத்தினுடைய ஒரு மாற்றத்தை தான் நம்ம வந்து ஆத்மாவில் ஏற்படுகின்ற மாற்றமாக நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் நான் தூங்கினேன், நான் கனவு கண்டேன்னு ஆத்மாவை வந்து அதில் போய் இம்ப்ளிகேட் பண்ணிடுறோம். ஆத்மாவை கொண்டு போய் அதில் வந்து கில்ட்டி ஆக்கிடுறோம். அதோட
அது வந்து ஸ்பிரிச்சுவல் லெவல்ல நான் முன்னேறதுக்கு அடையாளமாங்கிற மாதிரியும் அவங்களுக்கு
அவங்க ஓ அந்த உறக்கத்திலும் விழிப்பு நிலை, அதெல்லாம் ஒரு அனுபவம் தான், எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
விழிப்பு நிலையை அந்த ஸ்பிரிச்சுவல் லெவல்ல ஒரு
சில பேருக்கு தூக்கம் வராமல் தூங்கிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது ஸ்பிரிச்சுவல் நம்பர்ஸ் கிடையாது, இந்த மனதினுடைய தன்மை. ஒருவேளை அது ஸ்பிரிச்சுவலுக்கு அது அட்வான்டேஜா அப்படின்னா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படி வந்துருச்சுன்னா தான் நமக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வந்துருச்சுன்னு நினச்சக்கூடாது. நிம்மதியாக தூங்குனா தான் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். அது ஒரு அளவீடாகவோ அது குறியீடாகவோ நம்ம எடுத்துக்க வேண்டாம். தர்ம ரீதியான பிரார்த்தனைகள் கூட பலிப்பதில்லை அப்படின்னு ராஜேஸ்வரி ஈரோட்லேருந்து கேட்டிருக்கிறாங்க.
ஈரோடு ராஜேஸ்வரி.
அவங்க எவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்கன்னு இப்போ தெரியுது. இந்த சாமிக்கிட்ட எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாரே பிரார்த்தனைகள். கொடுக்காதது கூட நல்லதுன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பிரார்த்தனை பண்ணி கேட்குறீங்கல்ல, அதை கொடுத்தா இப்போ இருக்கிற நிலையை விட மோசமாயிடும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? குழந்தை என்கிட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், daddy ice cream, daddy ice cream, ice cream, ice cream பிரார்த்தனை. அம்மா அப்பா கிட்ட 10 தடவை கேட்டுட்டோம்மா, வாங்கி தர மாட்டேங்கிறாருமா. தர்ம ரீதியான பிரார்த்தனை தான். அவருக்கு தெரியுது, இவனை வாங்கி கொடுத்தா நாளைக்கு காய்ச்சலாகி நாளைக்கு ஸ்கூல் போக மாட்டான். இறைவன் உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். பலிக்கலைங்கிறது கூட உன் பிரார்த்தனையுடைய பலன்னு நினச்சிக்கோங்க. விலங்குகளுக்கு கூட கர்மவினை உண்டா? விலங்குகள் முக்தி அடைவதாக புராணங்கள் சொல்லுகின்றன. விலங்குங்கிறத நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? மனிதன் வேற, விலங்கு வேற அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். மனித உடம்புக்குள்ளே என்ன இருக்குதோ அதுதான் விலங்கு உடம்புக்குள்ளே இருக்குது. இப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஒன்று இருக்கிறது, அது பேர் ஜீவன். அந்த ஜீவன் எந்த உடம்புக்குள்ளாலும் இருக்கலாம். உடம்புகள் எத்தனை இருக்குதுன்னா, பயாலஜி டீச்சர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எத்தனை உடம்பு இருக்குது. சாஸ்திரம் 84 லட்சம் யோனிகள் அப்படின்னு சொல்ல. பூச்சியில் எத்தனை இருக்குது? அது ஒரு 40,000 50,000க்கு மேலே இருக்குது. மாம்பழத்துலேயே எத்தனை விதமாக இருக்குது. மாம்பழத்து வேப்ப மரத்துலேயே எத்தனை விதம் இருக்குது. காட்டு வேம்பு இருக்குது, நாட்டு வேம்பு இருக்குது. மீலியா அசாடி ராக்டா, அசாடி ராக்டா இண்டிகா அப்படின்னு 2 வேப்ப மரம் இருக்குது. இப்படி ஒவ்வொருத்துலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது தான் பார்க்குறது. ரகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் உடம்புகள். நாய்கள்லேயே எத்தனையோ நாய் இருக்குது. தெரு நாய், வீட்டு நாய், வெள்ளை நாய், கருப்பு நாய், புட்டி பசுக்கள்லேயே எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் உடம்புகள். உள்ளே இருக்கிற ஜீவன் எல்லாம் ஒன்று தான், ஒரே ஜீவன் தான். அந்த ஜீவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா, நாய் ஜீவன், மனித ஜீவன்லாம் கிடையாது, ஜீவன் தான். அந்த ஜீவன் எதனால் ஆகப்பட்டவன்? அவங்ககிட்ட 16 பொருள்கள் சேர்ந்த ஒரு மிக்சர். பிசிபெலாபாத் சாம்பார் சாதம், சூடான சாம்பார் சாதம். அதில் எத்தனை போட்டிருக்கீங்கன்னா அவங்க லிஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் முதல் தயார் சொல்ல வேண்டியது நம்பர் 1 அப்படின்னு சொல்லி பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகுன்னு லிஸ்ட்டு போட்டுருவாங்க. ஒரு ஸ்பூன் நெய், இதெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஜீவனுக்கு ஒரு மிக்சர் இருக்குது. அது 16 16 கலந்தவன். அதனால் சோடச கலா புருஷன்னு பேர் ஜீவனு. அந்த 16 பொருள் என்ன? 5 ஞானேந்திரியங்கள். எல்லா புருஷனுக்கும் ஜீவனுக்கும் ஞானேந்திரியங்கள் 5 இருக்கணும். கண்ணு கேட்பதற்கு காது, பார்ப்பதற்கு கண், சுவைப்பதற்கு நாக்கு, அப்புறம் முகர்வதற்கு மூக்கு, அப்புறம் தொட்டு உணர்வதற்கு வேண்டிய சருமம். இது 5 இருக்கணும். அதோட செய்வதற்கு ஒரு 5 இருக்கணும். எந்த உயிரினமாக இருந்தாலும் எந்த ஜீவனாக இருந்தாலும் 5 வேலை செய்தாகணும். என்ன முதல்ல பேசியாகணும். கிளி பேசுது, புழு பேசுதானா அதுவும் பேசுது. செடி பேசுதுன்னா செடியும் பேசுது. அந்த பாஷையில் உங்களுக்கு தெரியாது, கெமிக்கல் பாஷையில் பேசுது. பூச்சிகள் பேசுது, நாய்கள் பேசுகின்றன, எல்லா உயிரினும் பேசுது. அப்போ கர்மேந்திரியத்தில் முக்கியமானது வாக்கு, பாணி எல்லாம் எடுக்கணும். கிளிக்கு கை இல்லை, ஆனால் எடுக்காதா? வாயில் எடுக்கும். புழுக்கு அமீபாக்கு கை இல்லை, ஆனால் எடுக்காத போயிடுச்சானே வாயாலே எடுத்துடும். அமீபா அந்த உடம்பாலே எடுக்குது. அது எடுத்தல்ங்கிறது இருக்குது. நடமாடுதல் இருக்குதா? எல்லாத்துக்கும் நடமாடுது. செடி நடமாடுறது இல்லைங்களே, யார் சொன்னாங்க? அது பூமிக்குள்ளே நடமாடுது, வேறு நடமாடிக்கிட்டே இருக்காது. செடி சின்னதாக வளரும் போதே நடமாட்டம் தானே, ஒரே இடத்துல நடமாடுது. நம்மளாம் ஒரே இடத்துல ஓடுறோம்ல. எவ்வளோ தூரம் ஓடுனீங்க சார்? 5 கிலோமீட்டர் ஓடினேன் சார். வீட்டுக்குள்ளே தானே இருந்தீங்க. அதுக்கு தான் ஓடுறதுக்கு ஒன்று இருக்கே, ட்ரெட்மில்னு, அதில் ஓடிட்டு இருப்பாங்க. ஓடுவாங்க, ஓட மாட்டாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் எண்ணிக்கிறது. கர்மேந்திரியங்கள் 5: வாக்கு, பாணி, பாதம், நடமாட்டம், பாயுரு, உபஸ்தம். பாயுருன்னா மலஜலம் கழிக்கிறது. எல்லா உயிரும் கழிச்ச கார்பன் டை ஆக்சைடு விட்டாகணும், ஏதாவது விட்டு தான் ஆகணும், ஏதாவது உள்ளே போய் தான் ஆகணும், கழிவு நீக்கம் இருக்கணும். அப்புறம் இனப்பெருத்தி செய்யணும். இதெல்லாம் செய்யாமல் எந்த உயிராக இருக்குதா? இப்போ ஜீவனுக்கு கட்டாயம் இருக்க வேண்டியது கம்யூனிகேஷன், அப்புறம் கிராபிங் எடுத்தல், ஹோல்டிங், நடமாடுதல் மூமெண்ட்டு, இனவிருத்தி ரீப்ரொடக்ஷன், அப்புறம் டைஜஷன் அண்டு எக்ஸ்க்ரீஷன். இதெல்லாம் 5 வேணும். சென்சஸும் 5 இருக்கணும். இந்த 3 யாருக்கு? இந்த 5 யாருக்கு? 3 5 5 உணர்வுகளும் 5 செயல்களும் யாருக்கு? அது ஒரு மனதுக்கு. இந்த இப்போ 11 ஆச்சு. இவங்களுக்குள்ள சக்தி ஒன்று போகணும். அவங்க ஒரு 5 பேர் இருக்கிறாங்க.
பிராண அபான சமான வியான உதானம், மொத்தம் 16 ஆச்சு. இந்த கலவை தாங்க ஜீவன். இது அமீபாக்குள்ளே இருக்கும். இந்த ஜீவன் அமீபாக்குள்ளே இருந்ததுன்னா அமீபா பேசுகிற மாதிரி பேசும், அமீபா எடுக்கிற மாதிரி எடுக்கும், அமீபா மாதிரி நடமாடும், அமீபா மாதிரி இனம் விருத்தி பண்ணும், அமீபா மாதிரி மலை ஜலம் கழிக்கும், அமீபா மாதிரி பார்க்கும். அமீபாக்கு எப்படி பார்க்க முடியுமோ அது பார்க்கும். பார்க்கும் தன்மை இருக்கிறது. கண் இருந்தால் பார்க்கும். ஒருவேளை அமீபா கண் இல்லைன்னா லைட்டு இருந்தால் தெரியுமில்ல, இருட்டு வெளிச்சம் அதாவது தெரியும். இப்போ முகந்து பார்க்கணும்னா அதுவும் செல்லை ஃபீல் பண்ணும். நீங்கள் முகத்தில் மூக்கில் என்ன உணர்றீங்க? ஒரு சென்ட் வாசனை வருது, அது நீங்கள் உணர்றீங்க இல்லையா? அப்போ அந்த உணர்வுங்கிறது என்னன்னு தெரியுங்களா? உங்கள் மூக்கில் ஒவ்வொரு சென்ட்டுக்கும் ஒரு கப்பு இருக்குது, அது ரிசப்டார்னு பேர் வச்சுருக்கிறோம். மூக்கு முழுக்க அந்த சளி இருக்குல்ல, அங்கே தோலில் சின்ன சின்ன கிண்ணங்க இருக்குது. அந்த கிண்ணத்தில் ஒன்று தான் ஃபிட் ஆகும். எப்படி பூட்டில் சாவி போகிற மாதிரி. இப்போ மல்லிப்பூ வாசனை போனால் மூக்கு முழுக்க போகும், அதுக்குன்னு ஒரு கிண்ணம் இருக்குது, அதில் போய் உட்காந்துக்கும். அப்போ வந்த உடனே அந்த மூக்கு வந்து மூளைக்கு சொல்லி மல்லிப்பூ வாசனை எங்கேயோ வருது, எங்கேயோ ரசம் கொதிக்குது, எங்கேயோ பெருங்காயம் தாளிக்கிறாங்க என்ன சொல்லுதில்ல, அது அதுக்கு ரெசப்டாக இருக்கும். உங்களுக்கு மூக்கில் இருக்குது, அமீபாகி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதுங்களுக்கு என்ன உணவு வேணுமோ அது இருக்குதான்னு காட்டுறதுக்கு ஒரு மூக்கு இருக்குது. அதுக்கு மூக்கு மாதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மூக்கில் இருக்கிற ரெசப்டாக இருக்குது. நாக்கு மாதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாக்கில் இருக்கிற டேஸ்ட் ரெசப்டாக இருக்குது. செடிகளுக்கு இருக்குது, வேருக்கு இருக்குது. வேருக்கு கேட்மியம்னா வர வேண்டாங்குது, மெர்க்குரினா வர வேண்டாங்குது, சோடியம்னா உள்ளே வாங்குது. அப்போ அதுக்கு சென்சாசன் இருக்குது இல்லை. சோடியத்துக்கும் பொட்டாசியம் வித்தியாசம் தெரியுதுல்ல. பொட்டாசியம் நிறையவா சோடியம் கம்மியாவா மெஷர் பண்ணு. புரோட்டான் உள்ளவா ஹைட்ராக்சைடு உள்ள வராது. வேருக்கு தெரியுது டேஸ்ட். எல்லாத்துக்கும் 5 புலனும் இருக்குது. ஓர் அறிவு ரெண்டு அறிவுன்னெலாம் சொல்லிகிட்டு இருக்காரு தொல்காப்பியர். நான் இந்த புத்தகத்தில் 5 அறிவும் இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா 5 அறிவும் செடியில் இருக்குதா இல்லையா, உள்ளே இருக்கிற ஜீவனுக்கு இருக்குது. அப்போ ஜீவன் 5 புலன்களும் 5 செயல்களும் 5 பிராணன்களும் இதை வைத்திருக்கிற மனமும் உடையது பேர் தான் ஜீவன்க. இப்போ இந்த ஜீவன் நாய்க்குள்ளே இருக்கிறான், மனிதனுக்குள்ளே இருக்கலாம். மனிதனுக்குள்ளே இருந்தால் மனிதன் மாதிரி இருக்கிறான், நாய்க்குள்ளே இருந்தால் நாய் மாதிரி லொல்லுங்கிறான். ஏன் அவனால் பேச முடியாதுன்னா நாயுடைய நாக்கு பேச முடியாதே, ஆனால் பேசுறதுக்கு என்ன பண்ணுறான், லொல்லுன்னு சவுண்டு வருது. இங்கே வந்து இவனை லொல்லுன்னு தான் கத்துறான் மனுஷனா. நிறைய பேர் அப்படி தான். அவர்கிட்ட என் வள்ளுன்னு கத்துறாரு நாய் மாதிரி. அதான் நாய் ஜீன் உள்ளே போயிடுச்சுல. அதே ஜீவன் தான். ஜீவர்கள் தான் ஒவ்வொரு உடம்பை எடுத்துக்கிறாங்க.
இப்போது மனித உடம்புல இருந்ததுன்னா அந்த ஜீவனால் கர்மங்களை செய்ய முடியும். ஏன்? மனித உடம்புல தான் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், வேறு மாதிரி செய்யலாம்ங்கிற வாய்ப்புகள் இருக்குது. நான் ரசகுல்லா சாப்பிடலாம், யாருக்காவது கொடுத்து விடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கும் சாப்பிடலாம். இதெல்லாம் என்கிட்ட இருக்குது. நாய்க்கு இருக்குதா? அது கர்மத்துக்கு அதிகாரி இல்லை. கழுதைக்கு இருக்குதா? அதனால் கர்மத்தை செய்வதில்லை. அப்போ என்னதான் செய்யுது? கொடுக்கப்பட்டதை அனுபவிக்குது, அவ்வளோதான். போக்தா மட்டும்தான். ஏன் அதை அனுபவிக்குதுன்னா, அது உள்ளே இருக்கிற ஜீவன் அப்படிப்பட்டவன். அவன் கர்மத்தை செய்யாமல் துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உடம்பு எடுத்துருக்கிறான். அப்போ மிருக உடம்பெல்லாம் துன்பம் தானா? ஆமாம். உள்ளே இருக்கவன் யார்? 5 புலன்களும் வச்சுருக்கிறவன், 5 கருவிகளும் வச்சுருக்கிறவன், வாய் நிறைய பேசுறதுக்கு வேண்டிய திறமை வச்சுருக்கிறவன் தான் உள்ளே இருக்கிறான். பேச முடியாமல் வாய் கட்டி இருக்குதுல்ல, வாயில்லா ஜீவனுங்க பசுக்குள்ளே. யார் அவன்? பாவம், வாய் ஓயாமல் திட்டிகிட்டு இருந்தவன் தான் பசுக்குள்ளே மாட்டிக்கிட்டான். இப்போ வாய் திறந்து அம்மான்னு மட்டும் தான் கத்த முடியுது. மனுஷங்களை விட்டுருந்தா என்ன ஆயிருப்பான்? அதுக்காக தண்டனை. எல்லா மிருக உடம்புகளும் ஒரு வகையில் ஒரு தண்டனை தான். உங்களுடைய அனைத்து புலன்களையும் அனைத்து செயல்களையும் செய்ய முடியாமல் விலங்கிடப்பட்டதுனால விலங்கு நீங்கள். அதனால் உங்களுக்கு கர்த்தா கிடையாது. ஆனால் துன்பத்தையும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இன்பத்தையும் அனுபவிக்கின்ற போக்தாவாக இருக்கலாம். அதனால் அவர் விலங்குகளுக்கு கர்ம வினை கிடையாது. கர்ம வினை அனுபவிக்கிறது மட்டும்தான் முடியும். புதுசாக கர்மத்தை உண்டாக முடியாது. அப்புறம் அதுங்களுக்கு வந்து சூக்ஷ்மமாக இருக்கிறதுனால திருஷ்ட கர்மா மட்டும் இருக்கும், அதிர்ஷ்ட கர்மா இருக்காது. அது நம்ம வேற ஒன்று பார்ப்போம். இப்போது விலங்குகளும் முக்தி அடைகிறதே அப்படின்னு கேட்குறீங்களே, அது முடியுமா அப்படின்னா, ஒருவேளை ஒரு மனிதன் முக்தி அடைவதற்கு வேண்டிய எல்லா சாதனத்தையும் மனித உடம்புல பெற்றுட்டான். ஆனால் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். ஒரு பழி, அவன் பூர்வீகமாக செய்த ஒரு பழியோ அல்லது இந்த பிறவியில் செய்ததோ ஒரு துன்பத்தை அனுபவிக்கணும்னு வைங்க. அப்போ அவனுக்கு வந்து அந்த துன்பத்துக்காக மட்டும் ஒரு ஷார்ட் பீரியடில் சீக்கிரமே செத்து போகிற ஒரு மிருகத்துக்குள்ளே அந்த ஒரு கர்ம வினை உள்ளே கொண்டு போய் சேர்த்துறோம். அதுதான் நியதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொன்னமே. It will attract. அந்த உடம்பே அட்ராக்ட் பண்ணுது. நீ செய்த வினை உடம்பை அட்ராக்ட் பண்ணுது. இதை கடவுள் கூட கொண்டு வந்து இந்த உடம்புல இவனை போடுன்னு சொல்கிறது, நீ தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கிற, லா ஆஃப் அட்ராக்ஷன். அப்போ அவன் போனான்னு வச்சுங்க, அந்த துன்பத்தை அந்த நாய் உடம்புலையோ கழிச்சிட்டான்னு வைங்க, முக்தி அடையாததுக்கு என்ன தடை? ஏற்கனவே அவன் வந்து அந்த ஒரே ஒரு கர்மந்தான் அவனுக்கு தடையாக இருந்தது. அப்போ யார் வீட்லேயோ வேதாந்தி வீட்டில் நாயாக பிறந்து அந்த வேதாந்தத்தை அவர் கேட்க கேட்க அந்த நாயும் கேட்டு அது இறந்த பிறகு பிரம்மம் ஆகலாம்ல. இல்லை, சரீரம் எப்பவும் மனித சரீரத்தில் தான் இருக்கணும். மனித சரீரத்தில் பெற்ற ஞானத்தை சில சமயம் போன பிறவிலே பெற்ற ஞானம் பெற்றாலும் அது முழுமை அடையாமல் கருப்பையிலிருந்து வந்தவுடனே ஞானியாக வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வாமதேவர்னு சொல்கிறோம். கருப்பையிலேயே சிலந்தி மோட்சம் அடைஞ்சதாகவும், ஏதோ ஒரு எலி இந்த சிவன் கோயிலில் போயிட்டு உருண்டு போகும்பொழுது அந்த திரியில் வந்து தூண்டி விட்டுடுச்சான், அது அணையிறாமல் இருந்ததான். அப்போ அது எரிஞ்ச ஆரம்பித்த உடனே அந்த புண்ணியத்தில் அது ஆயிடுச்சான். அப்படின்லாம் இல்லை, அந்த எலி போன ஜென்மத்தில் மனிதன், இந்த ஜென்மத்தில் சிவன் கோயிலில் எலியா கொஞ்ச நேரம் வாழ்ந்து கடைசியில் இந்த காரியத்தை நீ செய்துட்டு நீ போய்க்க அப்படின்னு. சுரேஸ்வராச்சாரியார் அப்படிங்கிறவர் ஒரு காலத்தில் மண்டன மிஸ்ரான்ற பெயரோடு இருந்தார். சங்கரோடு வாதிட்டு தோல்வியற்று சங்கரருக்கு அப்புறம் அவர் அடிபணிந்து சீடன் ஆயிட்டார். அவர் ஆரம்ப காலத்தில் சங்கருக்கு நேர் எதிரில் இருந்தவர். நீ வந்து ஞானத்தால் மோட்சங்கிற, நான் யஜ்ஞத்தால் மோட்சம் அடைவேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படிப்பட்டவர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஆசை சங்கரர்கிட்ட போய் அடிமையாகி அவர்கிட்ட சீடராகி வேதாந்தியை மோட்சம் அடையணும்னு அடைஞ்சிட்டார். ஆனால் அவர்கிட்ட ஒரு ஆசை இருந்தது. சங்கரர் வந்து கேட்கிறார், என்னுடைய பிரம்மசூத்திரத்துக்கு வார்த்திகம் எழுதுறியா? என்னுடைய பிரம்மசூத்திரம், என்னுடைய பிரம்மசூத்திரனுடைய பாஷ்யத்திற்கு, வியாசர் எழுதிய பிரம்மசூத்திரத்துக்கு நான் பாஷ்யம் எழுதியிருக்கிறேன், அதுக்கு ஒரு விளக்க உரை தேவைப்படுதப்பா, நானே விளக்கம் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஒரு விளக்கம் வேணும், வார்த்திகம் எழுதுறியா அப்படின்னு. நான் எழுதுறேங்க சாமிங்கிறார். ஆனால் அவர் ஆசைப்பட்டார், சங்கரரும் ஆசைப்பட்டார். ஆனால் மற்ற மாணவர்களெல்லாம் அது பிடிக்கல. நேற்று வரைக்கும் இவன் கர்மகாண்டி, சங்கரருக்கு எதிராக இருந்தவன், நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சங்கரனுடைய சீடர்கள், நேற்று வந்தவரை கூப்பிட்டு இவர்கிட்ட பெரிய வேலையை கொடுத்துருக்கிறாரு, அதுவும் மோட்சம் தருவது ஞானம்ன்றதை இவர் சொல்லணும். ஆனால் மோட்சம் கர்மத்தில் வருங்கிறத ஏற்கனவே வந்தாலும் வந்து பிடிவாதமாக பிடிச்சி வச்சுருக்கிறவன் எங்கேயாவது கருத்தை மாற்றி எழுதிட்டான்னா என்ன ஆகுறது, இவர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டாரே அப்படின்னு. அதெல்லாம் சொல்லும்போது சுரேஸ்வரர் சொல்கிறாரு, என்னுடைய பெரிய ஆசை, பெரிய பிரசாதம் எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க, ஆனால் எனக்கு செய்ய முடியலை, ஆனால் நான் வேறெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு தைத்திரிய உபநிஷத்து, பிரகதாரண்ய உபநிஷத்துக்கெல்லாம் அவர் வார்த்திகம் எழுதுகிறார். அவர் ஒரு நூல் எழுதுகிறார், நைஷ்கர்மி சித்தின்னு. இருந்தாலும் அவருடைய ஆசை நிறைவேறலை இல்லையா? அவர் மோட்சம்தான் அடைஞ்சிட்டார். இருந்தாலும் அந்த ஆசைக்காக வேண்டி மறுபடியும் பிறக்கிறார், ஞானியாகவே பிறக்கிறார். அவர் பேர் வாச்சஸ்பதி மிஸ்ரான்னு பேர். அங்கே மண்டன மிஸ்ரா, இப்போ வாச்சஸ்பதி மிஸ்ரா. அவர் இளமையிலேயே இந்த பிரம்மசூத்திரத்துக்கு வார்த்தை எழுதுகிறார், பாஷ்யத்து.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு மனைவியே இருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழித்து அந்த சூத்திரத்துக்கு பாஷ்யம், இந்த பாஷ்யத்துக்கு வார்த்தைகள்லாம் எழுதி முடித்த பிறகு நான் முடிச்சிட்டேன், இது என்னுடைய கடமை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும்பொழுது அப்புறம் வீட்டில் வந்து அந்த அம்மா வந்து சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. நீ யார் இந்த வீட்டில் பொம்பளை அப்படிங்கிறாங்க. அடப்பாவி மனுஷன், கல்யாணம் ஆகி 4 வருஷமாக இருக்குது, நான் இங்கே நான் தான் டெய்லி உனக்கு தண்ணி கொடுத்தேன், குளிக்க வச்சேன், சாப்பாடு கொடுத்தேன்னு, நான் எல்லாமே இதிலே நான் இருந்துட்டேன், நான் உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி, உன் பேர் என்ன? என் பேர் பாமதி. இது தெரியாமலாம் கல்யாணம் பண்ணிட்டேன்னு அப்படி வாழ்ந்தவர். அதனால் அவருக்கு பாமதி, அந்த வார்த்தைக்கு பாமதி அப்படின்னு பேர். அவர் பாமதிக்காரர் அப்படின்னு சொல்லுவோம். தன் மனைவி பேரில் வச்சுட்டார். யார்? மண்டன மிஸ்ரா. ஒரு பிறவி எடுக்க வேண்டியது. நிறைய சித்தர்கள் எல்லாம் ஒரு பிறவியில் அவங்க அந்த சமாதியில் நீண்ட நாள் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு எண்ணம், அவங்களுக்கு மோட்சத்துக்கு வராமல் சமாதியில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நான் அஷ்டமா சித்தியில் அடைவதற்கு நீண்ட காலம் எனக்கு ஒரு உறுதியான உடம்பு வேணும், என்னை தொந்தரவு பண்ணாத உடம்பு வேணும். எப்படியாவது உடம்புன்னா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்புறம் அதுக்கு வந்து ரெண்டு கட்டானா பாதியில் விட்டு நான் எங்கேயாவது போகணும். எனக்கு பகவானே என்ன ஒரு மரத்தில் ஒரு உடம்பு கொடுங்க அப்படின்னு கேட்டால் எங்கேயாவது ஒரு காட்டில் ஒரு மரத்தில் அந்த ஜீவன் இருக்கும். அது தண்டனை இல்லை, அது மோட்சத்துக்காக போயிடுது. அங்கேருந்து அவர் அதுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு, நிதித்தியாசம் பண்ணுறதுக்கு மரத்தை விட பெஸ்ட்டு நல்லதில்லை. உனக்கு உணவு சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும், சூரிய வெளிச்சம் இருந்தால் போதும், யாரும் உங்களை வரமாட்டாங்க. ஒருவேளை வீரப்பன் மாதிரி யாரும் வந்தால் தான் வெட்டி போட்டுருவாங்க, நிம்மதியாக இருக்கலாம். மரத்தை கூட வெட்டிடுவாங்க. பாம்புக்குள்ளே போனால் ஒரு பையன் கிட்ட வரமாட்டான். நாம் உண்டு நம்ம புத்து உண்டுன்னு இருப்போம். பக்தர்கள்லாம் வந்து பால் கொடுத்து கொடுத்துட்டு போவாங்க, முட்டை கொடுத்துட்டு போவாங்க, சாப்பிட்டுட்டு உள்ளே இருந்துக்கலாம் இல்லை. அதனால் சில சித்தர்கள் பாம்பு உடம்புலே இருப்பாங்க. அதனால் உடம்புகளுங்கிறது வேறு வேறு, உள்ளே இருக்கிறது யாருங்கிறது தான் கேள்வி. அப்போ விலங்குகளும் மோட்சம் அடையுமானா அடையும், யார் உள்ளே இருக்கிறாங்கிறத பொறுத்து.